செரிமான பிரச்சனை முதல்ல எதனால வரும்? நேரத்துக்கு சாப்பிடல, நேரம் தவறி சாப்பிடுறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்களோட தொழிலே பைக்லயே சுத்துற தொழில். அப்போ தண்ணி அதிகமா குடிக்கிறது இல்ல. நம்மளோட செரிமான தன்மைக்கு என்ன அதிகமா தேவை? நீர். நீர் அதிகமா தேவை. செரிமான செரிமானம் நல்லா நடக்கணும்னா நீர் சத்துக்கள் நிறைய தேவை. அப்போ நம்பர் ஒன்னே அவங்க வந்து தண்ணீர் வந்து சரியா அருந்தவில்லை. அப்போ தண்ணீர் அருந்தாத ஒரு காரணம் ஒன்று. அப்புறம் பாத்தீங்கன்னா இரவு நேரம் தவறி பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினோரு மணிக்கு படுத்துடுறாங்க. நம்ம உணவு பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு சாப்பிட்ட உணவு ஜீரணமாகி அது குடலை அடைகிறதுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஒரு மணி ஒரு மணி ரெண்டு மணி ஆகும். இந்த நைட்டு ரொம்ப லேட்டா சாப்பிட்றவங்க பத்து மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா பன்னெண்டு ஒண்ணு ரெண்டு மணிக்கு தான் அவங்க வந்து உள்ளுறுப்புகள்லாம் வேலை செஞ்சு அப்பதான் தூக்கத்துக்கு தயாராகும். இப்ப இவங்க வந்து பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினோரு மணிக்கு படுத்துடுறாங்க. அப்போ இந்த இந்த இடத்துல தான் நீங்க கவனிக்கணும். நீங்களே இருக்கீங்க, நல்லா நைட்டு நல்லா ஃபுல்லா ஃபுல் கட்டு ஃபுல் மீல்ஸ் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு படுத்தா எப்படி இருக்கும் நம்மளோட உடம்பு? உள்ள நம்ம மூச்சு விட்டு நம்மளோட ஒர்க் அவுட்ஸ் வெளியில நம்ம ரெண்டு நட எட்டு அந்த மாதிரி வச்சாதான் நம்மளோட உள்ளுறுப்புகள் இயங்கி அது நல்லா செமிச்சு ஜீரணமாகி வாயிலேயே நிறைய வேக வேகமா சாப்பிட்டுட்டு நல்லா நான்வெஜ் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா அத்தனை உணவும் என்ன ஆகும்? செரிமான மண்டலத்துல வந்து அது கஷ்டப்படும். அது இரவு தான் அது ரெஸ்ட் எடுக்கும். நம்மளும் எப்படி ரெஸ்ட் எடுக்குமோ உள்ளுறுப்புகளும் நை இரவு நேரத்துலதான் இரவு ரெஸ்ட் எடுக்குது. அப்போ அது அதையும் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க விடுறது இல்ல. அதிகமான ஒர்க் அவுட்டை நைட்டு கொடுக்கும், அது போட்டு அதோட வேலைய அளவுக்கு மீறி செய்யுது. அப்போ உள்ள வந்து செரிமான கோளாறு ஏற்படுது. அப்போ ராத்திரி இவ்வளவு உணவு ஹெவியா சாப்பிடும் போது அதை வந்து ஜீரணிக்க முடியாம அந்த அமிலங்கள்லாம் சுரப்பு கம்மியா இருக்கிற நேரம். காலையில பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். காலையில காலையில பாத்தீங்கன்னா நம்மளோட குடல்ல ஹெச்சிஎல் ஹெச்சிஎல்ங்கிற நொதி நிறைய இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லா பிரேக் நம்ம வந்து நைட்டு ஃபுல்லா சாப்பிடாம இருந்திருக்கோம். அப்போ அந்த குடல்ல வந்து அதிகமா இருக்கும். நம்ம காலையிலேயே நிறைய சா எப்ப நம்ம சாப்பிடுற முறை எப்படி இருக்கணும் தெரியுமா? காலையில அதிகமா சாப்பிடணும், மதியம் அதை விட கொஞ்சம் குறைச்சி, நைட்டு ரொம்ப குறைச்சிடணும், இல்ல சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல. இந்த சிஸ்டம் தான் நம்மளோட உணவு பழக்கம் இருக்கிற சிஸ்டம். அப்ப நம்ம மாற்றி செய்யும் போது இந்த செரிமான கோளாறு வரியா. நீங்க நம்மளோட மருத்துவமனைக்கு வாங்க, உங்களோட வாழ்க்கை முறையை கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுத்து சரி பண்ணி இந்த பிரச்சனையை முற்றிலும் குணமாக்கிடலாம். ஐயா வாங்க ஐயா, நேர்ல பாருங்க.